ஏஐ தமிழ் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளின் விவரங்களை பார்க்கலாம் வாங்கள். முதலாவதாக எங்க ஊரில் தொழில்நுட்ப கண்காட்சி, அனைவரும் வருக. ஆபாட்டு போட்டு வைத்தேன் வந்தனைக்கு கூட நார்த்தியே ஈஸ்பியரண்டே ஏடி தேக்க பொருட்களாரம். இன்று மாநிலம் முழுவதும் வெப்பநிலை அதிகரித்துள்ளது. இதனால் மழை வரக்கூடும். சவுண்ட் குறித்து சொன்ன we switch to breaking news. ஒரு பெரிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. கனமழைக்கு வாய்ப்பு. இன்று நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. மழைப்பொழிவு அதிகமாக உள்ளது. புயலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. மாநிலம் முழுவதும் மிக கனமழை, அதி கனமழை பொழிந்து வருவதால் கார்கள், ஆட்டோகள் எல்லாம் மிதக்கின்றன. மழையின் தாக்கம் படிப்படியாக குறைந்து வருகின்றன. மழையின் தாக்கம் மெதுவாக குறைகின்றன. இயல்பு நிலைக்கு திரும்புகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆல் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற அனிமேஷன் வீடியோக்களை பார்க்க ஏஐ தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள்.